உறவுகளுக்கு வணக்கம். ஆஹ் உறவுகள்னு சொல்லுவேன், சொந்தங்கள்னு சொல்லுவேன், ரெண்டுமே ஒண்ணுதான். அதாவது என்ன தலைப்பு எனக்கு கொடுத்துருக்காங்கன்னா, கூடினால் கோடி நன்மை, ஏன் நம்ம இங்கே கூடியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பேச வேண்டியிருக்கு. இப்படி கூடி இருக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை? இவ்வளோ ஆர்கனைஸ் பண்ணி மூன்று நேரம் நம்மளுக்கு வந்து உணவு, தங்க இருப்பிடம், இவ்வளவு அழகான ஒரு இடம். வெயில் வெளியில வந்து நூற்றி ஐம்பது டிகிரி வெயில் போட்டாலும் உள்ளுக்குள்ள ஏசியே போடாமல் குளு குளுன்னு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம். இந்த இடத்துக்கு நம்ம வர வச்சு கிட்டத்தட்ட என்னுடைய செலெக்ஷன்லேயே கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாவட்டங்கள் தேர்வு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கேப்டனு, அதே மாதிரி ஞானசேகரனு, கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாவட்டத்துக்கும் மேற்பட்ட நண்பர்களை நம்ம வந்து இங்கே வர வச்சிருக்கோம். இதுல வந்த மெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து மெயில் வந்தது மெயில் வந்தது கூட தான் வந்துச்சு. அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லிஸ்ட் அனுப்புனாங்க. எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி அஞ்சு பேர் கொண்ட லிஸ்ட் அனுப்புனாங்க. அதுல இருந்து தான் ஒரு பதினாலு பேர் உங்களை தேர்வு பண்ணேன். அப்ப ஐம்பத்தஞ்சு பேர்கிட்ட நான் பேசுவேன். அதுல இருந்து தான் பதினாலு பேரை தேர்வு செஞ்சிருக்கோம். இப்ப இந்த இடத்துக்கு ஏன் உங்களை வர வச்சிருக்கோம், இந்த கூட்டத்தை ஏன் கூட்டியிருக்கோம்? கூட்டம்ங்கிறது எல்லாருமே கூட்டலாம், எல்லாருமே கூட்டலாம். அரசியல் கட்சி கூட்டுவாங்க, ஏதாவது ஒரு சங்கம் கூட்டுவாங்க, ஒரு அறக்கட்டளை கூட்டுவாங்க, எல்லாருமே கூட்டம் கூட்டலாம். வாங்க ஒரு இரநூறுவா பணம் தரேன்னு சொன்னா அதுக்கு ஒரு கும்பலை கூட்டுவான், சாப்பாடு போறோம்னு சொன்னா அதுக்கு ஒரு கும்பல் வரும். கூட்டத்தை கூட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன் கூட்டுறோம், எதுக்கு கூடணும், இந்த கூடுனதுனால நமக்கு என்ன நன்மை, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆஹ் அப்படிதான் எங்க ஊர்ல பக்கத்துல வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ஊருக்குள்ள ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. நம்ம ஊர்ல ஒரு ஒயின் ஷாப் இருக்கு, அந்த ஒயின் ஷாப்பை வந்து நம்ம இங்க இருந்து அப்புறப்படுத்தணும், அதுக்காக நம்ம எல்லாரும் போராட்டம் பண்ணணும். கூட்டம் முடிஞ்ச உடனே ஆளுக்கு ஒரு பேர் கோட்டு, கூட்டம் முடிஞ்ச உடனே ஆளுக்கு ஒரு கோட்டு, போராட்டம் எதுக்கு? Wine shop. இப்படி கூட்டம் வந்து கூடும். நம்மளோட கூட்டம் ஏன் கூடி இருக்கும்? நான் சின்ன வயசுல நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, யாரெல்லாம் பாடப்புத்தகத்துல வந்து ஆஹ் ஐந்து பசுக்கள் வந்து ஒன்றா இருக்கும். அதுல ஐந்து பசுக்களும் ஒன்றாவே இருக்கும். இருக்கிற வரைக்கும் அதுக்கு பயங்கர நன்மை. ஆனா ஒவ்வொரு பசுக்களையும் பிரிவினை ஏற்பட்டு அந்த பசுக்கள் வெளியில போகும்போது அந்த காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் வந்து ஒவ்வொரு பசுக்களையும் வேட்டையாடி எல்லாத்தையும் முடிச்சிடும். இதை கேட்டிருப்பீங்க, எல்லாரும் படிச்சிருப்பீங்க. எத்தனை பேர் படிக்கல? அந்த கதை யாருக்கு தெரியாது? தெரியாதவங்க மட்டும் கை தூக்குங்களேன். எல்லாருக்குமே தெரியுமா? அப்ப ஒரு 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 யூனிட்டிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருநெல்வேலியில இருக்கக்கூடிய அண்ணன் நாகராஜன் தேனியில இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் தயாளனுக்கு பேசுறாருன்னா, அப்ப இந்த கூட்டத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கும் இவங்களுக்குமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு நட்பு ஏற்படும் இல்லையா? ஒரு ஊராட்சி மன்ற ஊராட்சி மன்றத்துல ஒரு பிரச்சனை, புதுக்கோட்டையில இருக்க லோகநாதன் வந்து இங்க மதுரையில இருக்கக்கூடிய அண்ணன் இளங்கோவனுக்கு பேசுவார். அண்ணே எங்க ஊர்ல இந்த மாதிரி பிரச்சனை, என்னென்ன பண்றது, ஒரு கன்சல்டிங் நடக்கும். அது எப்ப நடக்குது? இந்த மாதிரி கூட்டத்துல வந்து நீங்க கலந்துகிட்டு உங்களுக்குள்ள ஒரு நட்பு வட்டத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டதுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்கும். உண்மையா இல்லை? இப்ப இந்த கூட்டத்தோட நோக்கம் என்ன? இதுக்காக செலவினங்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அதை ஐயா கடைசியில் பேசுவாங்க, நம்ம அதை சொல்லலாம். ஏன் இவ்வளவு பண்ண வேண்டிய தேவை இருக்கு? இதுக்கான நன்மைகள் என்ன அப்படின்னா, நாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் அதை இந்த சமுதாயத்துக்கு கற்றுக் கொடுக்கணும். அதற்காக நாம் வந்து பயிற்சி ஆளர்களாக உருவாவதற்கு நாம் இங்க வந்திருக்கோம். இந்த பயிற்சி பெற்றதுக்கு அப்புறம் இதை வெளியில கொண்டு போய் செய்யற செயல தாங்க இருக்கு நாம் இந்த கூட்டத்துக்கு வந்ததுக்கான அர்த்தம். இங்க இந்த ஒரு விஷயத்தை நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். இங்க கூடினதோடைய நோக்கம், இங்க கூடினதுடைய நன்மை இதுதான். இப்ப ஒருத்தர் ஒருத்தர் நீங்க தொடர்பு ஏற்படுத்திக்கணும். முப்பது மாவட்டங்களே வந்திருக்கீங்க. இனி எனக்கு எந்த மாவட்டம் நீங்க என்ன சொல்லாம இப்படி காலம் தூக்கணும். எல்லா மாவட்டத்திலையும் எனக்கு ஆள் இருக்கு, எல்லா மாவட்டத்திலும் எங்களுக்கு ஆள் இருக்கு, எல்லா மாவட்டத்திலும் ஆள் இருக்கு. கண்டிப்பா எனக்கு தைரியம் சொல்லலாம் வேண்டுமே. இதை இந்த நல்லூர் வட்டம் சார்பாக இந்த டீம் நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, ஆர்கனைஸ் பண்ணி இந்த கூட்டத்துடைய நன்மையே இதுதான் முதல் நன்மை. ஆக இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு அன்புக்கினிய சகோதரர்கள் நாங்க தேர்வு பண்ணும்போது உங்களுக்கான நேரங்கள் செலவு செய்தோம். அதுல ஒரு சகோதரர்லாம் என்கிட்ட பேசும்போது அழுதுட்டார். கந்தசாமி அன்பு சகோதரர், விருதுநகர் மாவட்டம். அவர்லாம் ஆனா இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். அவர் பருத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க வீட்டுல, அவங்க வீட்டுல பருத்தி வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சான்ஸ் எனக்கு கிடைக்காதுன்னு நான் விட்டுட்டேன்னா எனக்கு கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு நன்மையான சம்பவம் இந்த கூட்டத்துல கிடைக்கும் எனக்கு தெரியும், நான் அதுக்காக வந்திருக்கேன். அவர் வேலையை விளக்கரை உட்கார்ந்து சார், அவர் வேலையை விளக்கரையும் செய்து இந்த இடத்துக்கு வந்திருக்கார். இந்த கூட்டத்துடைய நன்மை என்னன்னு தெரிஞ்சதுனால. அது போல இங்க இருக்கக்கூடிய நீங்க எல்லாருமே ஏதோ வந்தோம், மூன்று நாள் வந்து ஏதாவது பொண்ணு வச்சு நம்மளை வந்து பொண்ணு கொலையா வைப்பாங்க, அதுக்கப்புறம் வெளியில போய் நம்ம ஜாலியா இருக்கலாம், இந்த மாதிரி மனநிலை நம்மளுக்கு வேண்டாம். உங்களை அழகா இன்னைக்கு மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ, நாளைக்கு கேட்டு காத்திடுவோம். நாளைக்குலாம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பயிற்சி தான். அது நீட்டா வந்து நம்ம ட்ரெயின் பண்ணுவோம். அதனால வந்திருக்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் நீங்க வந்து நல்லா அறிமுகமாக்கிக் கொள்ளுங்க. இங்க சொல்லக்கூடிய ஒழுங்குமுறைகள் எல்லாத்தையும் சரியா கடைபிடிங்க. நம்ம இங்க வந்தவங்க அடுத்த வருஷமும் இதே டீம் இங்க வர சொல்லுங்க, பொறுப்பாளர்கிட்ட இங்க இருக்கவங்க சொல்லணும். அதுதான் இந்த கூட்டத்தை கூட்டினதுக்கான பெரிய நன்மை. டிசிப்ளின் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். ஆக வந்ததுடைய நோக்கம் ஒரு பயம் என்ன அப்படின்னா, இந்த ஏன் கூடினோம் அப்படின்னு அண்ணன் பேசினாரு, கூடினதுனால் இதுதான் நமக்கு நன்மை அப்படிங்கிற தலைப்புல நான் பேசியிருக்கேன். இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.